உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு நான்கு கிரக சேர்க்கை, அதாவது உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்க ராசியாதிபதி குருவுடன் இணைந்த செவ்வாய், அந்த செவ்வாயுடைய பார்வை நான்காம் பார்வை உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கூடிய புதனும் சுக்கிரன் மேல விழக்கூடிய கிரக சேர்க்கையினால ஏற்படக்கூடிய விபரீத ராஜ யோகத்தை பத்தி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்துறோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். இந்த தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்க ராசியாதிபதி குரு இருக்காரு. அவர் கூட செவ்வாயும் இணையக்கூடிய காலகட்டம். அந்த செவ்வாயும் சேர்ந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதனும் சுக்கிரனை பார்க்கக்கூடிய காலகட்டத்துல எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது, இது எந்த காலகட்டம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும், அதாவது இருபத்தி நான்கு நாட்கள். இதுல பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு, ரெண்டுமே பார்ப்போம். பாசிட்டிவ் என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம் கிடைக்கும். இப்ப தனுசு ராசி என்பவர்கள் அப்படின்னு சொன்னாவே நிறைய பேர் ஏழரை சனில நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. கஷ்டம்னா கஷ்டம், அவங்க அவங்களுக்கு என்னெல்லாம் விஷயம் தேவைப்பட்டதோ அதெல்லாம் கிடைக்கல. இப்போ உதாரணத்துக்கு வேலையில இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா வேலை போய் நிறைய கஷ்டப்பட்டு லோன்லாம் கட்ட முடியாம ரொம்ப பாதிக்கப்பட்டு இடம்லாம் ஆக்ஷன்ல போய் சம்பாதிக்க முடியாத சூழல் ஏற்பட்டு நிறைய அசிங்கங்கள் அவமானங்கள் சந்திச்சிருப்பீங்க. இப்பதான் அதுல இருந்து அப்படியே ரிவைவ் ஆயிட்டு வரீங்க. அதுல அடுத்த நிலைக்கு செல்வதற்கான கிரக சேர்க்கை தான் இந்த கிரக சேர்க்கை. ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்றாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல கண்டிப்பா நீங்க அடுத்த ஒரு வேலை மாற்றத்துக்கு செய்யக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, எனக்கு இது போதலை சார், நான் ஏற்கனவே கடன்லாம் நிறைய கட்டிட்டு இருக்கேன், கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் கிடைச்சா பரவாயில்ல, எனக்கு இந்த ஆஃபீஸ்லேயே கிடைக்குமானா ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். ஒண்ணு இல்லை சார் நான் வேற ஒருத்தர் மாறலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா தைரியமா மாறுங்க. அந்த மாற்றம் அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும். மாறும்போது என்ன பண்ணணும்னா ஊரை விட்டு வெளியில போய் ஏதாவது வேலை தேடுறது ரொம்ப நல்லது. நீங்க ஏற்கனவே ஒரு கம்பெனில இருக்கீங்க, உதாரணத்துக்கு சென்னையில இருக்கீங்க, ஆனா வெளியூர் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஒரு கோயம்புத்தூர் போறது, பெங்களூர் போறது, இந்த மாதிரி ஊர் மாற்றம் செஞ்சு, அது எந்த ஊரா வேணா இருக்கலாம், நீங்க இருக்கிற இடத்துல இருந்து வெளியூர் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அப்படி போனீங்கன்னா வாழ்க்கையில வளர்ச்சிகளும் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய தனுசு ராசி என்பதுனா என் கடன் பிரச்சனையை தீர்த்து நானும் என் வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவமானப்படுத்திருக்காங்க. நீ எல்லாம் எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஆளு, எல்லாத்தையும் தோத்துட்டு வர அப்படின்னு சொல்லி உங்க வீட்டுல இருக்கவங்க, தெரிஞ்சவங்க, நீங்க கடன் வாங்கின இடத்துல ஏதாவது ஒரு வகையில நீங்க வருத்தப்படக்கூடிய ஒரு பேச்சுக்களை கண்டிப்பா பேசியிருப்பாங்க. அந்த வருத்தத்தெல்லாம் மனசுல போட்டு உழைச்சிட்டு இருக்கீங்க. அப்ப அந்த உழைப்பு வீண் போகாம இருக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம். அப்ப வெளிநாடு கிடைக்கல சார் எனக்கு, நான் ட்ரை பண்ணிட்டு தான் சார் இருக்கேன் அப்படின்னா இந்த இருபத்தி நான்கு நாட்களை சூஸ் பண்ணி அதுக்கான அப்ளிகேஷன் போடுறது, யார் யாரை பார்க்கணும், யார்கிட்ட பேசணும், எல்லா முயற்சிகளும் ஒருங்கிணைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சூழலாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினீங்கன்னா பிரச்சனைகள் திருப்பி வளர ஆரம்பிச்சு. அப்ப இந்த இருபத்தி நான்கு நாட்கள் அவாய்ட் பண்ணுங்க. ரொம்ப நாள்லாம் கிடையாது. உங்களை ஒரு வருஷம் கடன் வாங்கக்கூடாதுன்னு சொன்னாதான் பிரச்சனை. வெறும் இருபத்தி நான்கு நாட்கள் தான். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு ஹவுசிங் லோன் வாங்குறது, பர்சனல் லோன் வாங்குறது, எதுக்காகவும் லோன் வாங்காதீங்க. லோன் வாங்கினீங்கன்னா அந்த லோன் அதிகமாயிட்டே இருக்கும். அதே போல இந்த காலகட்டத்துல தொழில் பண்றவங்களுக்கு தொழில் பண்றவங்களுக்கு எப்படின்னா நிறைய போட்டிகள் பொறாமைகள்னால தோத்து போயிருப்பீங்க. அது இப்பதான் உங்களுக்கு தெரியும், ஐயோ நம்மளை பார்த்து எவ்வளவு பொறாமப்பட்டிருக்காங்க, நம்ம நல்லா வளர்ந்துட்டு இருந்தோம் பாருங்க, இவங்களுடைய பொறாமை தான் நம்மளை வந்து அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் உங்க மனசுல இருந்துட்டு இருக்கு. அப்ப அந்த போட்டியில ஜெயிக்கக்கூடிய தருணமா இருக்கு. அப்ப போட்டியில ஜெயிக்கக்கூடிய தருணமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க பிசினஸ்ல அடுத்த நிலைக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக கண்டிப்பா உண்டு. அப்ப நீங்க யாருக்கெல்லாம் இது கொட்டேஷன் கொடுத்தீங்க அவங்கெல்லாம் போய் பாருங்க. பாத்தீங்கன்னா அந்த கொட்டேஷன்லாம் ஆர்டரா கன்வெர்ட் ஆகும், நிறைய ஆர்டர்ஸ் வரும். அதன் மூலமாக உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடைந்து கண்டிப்பா வெற்றியை நோக்கி பயணம் செய்யக்கூடிய நேரம். அதே மாதிரி தொழில் பண்றவங்களும் கடன் வாங்கக்கூடாது. சார் என் வாழ்க்கையே கடன்ல தான் சார் ஓடிட்டு இருக்கு, நான் எப்படி சார் கடன் வாங்காம இருக்கிறது அப்படின்னு கேட்கிறவங்க நிறைய தனுசு ராசியில இருக்கீங்க. அது தொழில் பண்றவங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா பேங்க் லோன் மாதிரி வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. இருபத்தி நான்கு நாட்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நாலு பேர்ட்ட யாராவது உங்களை பணம் கொடுக்க வேண்டியிருக்கிறீங்க, அவங்க கிட்ட சொல்லுங்க நான் ஒரு பத்து நாள் கழிச்சு தரேன் அப்படி கொண்டு வந்து ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் கழிச்சு ஒரு பேங்க் லோன் வாங்கலாம், செய்யலாம், ஒன்றும் பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா அதிகமான வட்டிக்கு வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுல மாட்டக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி கஸ்டமர் கிட்ட நீங்க போய் இப்ப கோபமா பேசக்கூடிய ஒரு நேரம். அப்ப அந்த நிதானத்தை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி உறுதி. வராத பணம்லாம் வரும். வராத பணம் வரணும்னு சொல்லி ஒருத்தர்ட்ட நீங்க கேட்கும் போது என்னன்னா அவர் சண்டை போடுற மாதிரி உங்ககிட்ட பேசுவார். நீங்க கொஞ்சம் காம் டவுன் ஆகி இருக்கிற பிரச்சனையை சொல்லி உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை சொல்லி நீங்க பணம் கேட்டீங்க, நீங்க தான் பொருள் சப்ளை பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம் தான் எல்லாம் ஓகே. பட் ஆனா நீங்க கொஞ்சம் டெம்ட் ஆகி சண்டை போட்டீங்கன்னா அந்த பணம் வராம போயிடும். அப்ப அந்த டெம்ட் ஆகாம கொஞ்சம் பொறுமையா அந்த பணத்தை வாங்குறதுக்கான வேலையை செய்யலாம். அப்படி பேசிங்கன்னா அந்த பணமும் உங்களை தேடி வரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல நிறைய கோவில்களுக்கு பயணம் செய்யக்கூடிய நேரம். நிறைய கோவிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சில பேர் வெளியூர்ல இருக்க கோவிலுக்கு இல்ல வீட்டு பக்கத்துல இருக்க கோவிலுக்கு நிறைய பிரார்த்தனைகள் செய்யக்கூடிய நேரமா இருக்கு. அந்த பிரார்த்தனை இப்ப செய்யுங்க, கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய உதவியா இருக்கும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க திருமணமா, கல்யாணமா, அதே மாதிரி உங்களுக்கு தொழிலா, வேலை வாய்ப்பா, எந்த விஷயமா இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் அந்த பிரார்த்தனை வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய பிரார்த்தனை ஏற்கனவே பண்ணிருப்பீங்க. அதுவும் பாத்தீங்கன்னா தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுடைய அம்மா அப்பா பண்ண பரிகாரம் மாதிரி பிரார்த்தனை மாதிரி யாருமே பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய குழந்தைக்கு எப்படியாவது ஒரு கல்யாணம் ஆயிரணும், எப்படியாவது ஒரு குழந்தை பிறந்தணும், அவ்வளவு பிரயத்தனம் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி பிரயத்தனம் வாழ்க்கையில யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. அது காரணம் இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில இருக்கவங்க ஏழு லட்சம் நடந்தாலும் கல்யாணம் ஆகல. நிறைய பேர் கல்யாணம் ஆகி பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாம் ஒண்ணு சேரக்கூடிய நேரம், பிரிஞ்சு வாழ்ந்தவங்க சேரக்கூடிய நேரம். அதே மாதிரி பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னா மறு திருமணம் நடைபெறக்கூடிய நேரமாகவும் இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போகுது. முதல்ல ட்ரை பண்றீங்க, இல்ல சார் எனக்கு கல்யாணமே ஆகல சார், நான் மூல நட்சத்திரம் வேற சார், பூராட நட்சத்திரம் வேற சார், ஏதாவது ஒரு வாழ்க்கை கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணா உங்களுக்கு ஒரு வரணம் அமைஞ்சிடும். குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அழகா தீரக்கூடிய நேரம். ஆனா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், வேற வழியே கிடையாது. நீண்ட நாளா குழந்தை இல்லைன்னா இந்த காலகட்டத்துல ட்ரீட்மெண்ட் எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பேர் கிடைச்சே தீரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபங்கள் உண்டு. அப்ப இடம் வாங்குறது, இடம் விற்கிறது எல்லாமே செய்யலாம். இடம் விற்க முடியாதவங்க இந்த காலகட்டத்துல இடத்தை வித்துட்டு அதுல வரக்கூடிய வருமானத்தை எடுத்து அதனுடைய வரக்கூடிய பணத்தை எடுத்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே தனுசு ராசி என்பதற்கு பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கூட கிரகங்களுக்கு தந்தாப்புல திசாபத்து தந்தாப்புல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.